Hallelujah, hallelujah, hallelujah.
கர்த்தருக்குள் மிகவும் அருமையான சகோதர சகோதரிகளே, மெய்விளக்கு ஊழியத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துகளையும், இதுவரை நீங்கள் மெய்விளக்குக்கு தருகிற ஆதரவுக்காகவும் ஜெபங்களுக்காகவும் எங்கள் நன்றிகளையும் தெரிவிக்கிறோம். இப்போதும் மெய்விளக்கு இதழாசிரியரின் தேவனுடைய அழைப்பு என்ற தொடர் செய்தியின் இரண்டாம் பாகத்தில் ராஜாதி ராஜாவும் மகத்துவம் நிறைந்தவருமாகிய சர்வவல்ல தேவன் நம்முடன் ஐக்கியமாயிருக்கவும் தாழ்விலிருந்த நம்மை அவருடைய ஆசீர்வாதத்தினாலே மேன்மைப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக நாம் விளங்குவதற்காகவும் நம்மை அழைத்தார் என்பதை கேட்டோம். இந்த மூன்றாம் செய்தியில் அவர் எதற்காக நம்மை அழைக்கிறார் கேட்போம் வாருங்கள். பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய அழைப்பு என்ற தொடர் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உம்முடைய அமர்ந்த மெல்லிய சத்தத்தை எங்களுடைய காதுகள் கேட்கட்டும் ஆண்டவரே. காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொன்னீரே. எங்களுடைய காதுகள் உம்முடைய சத்தத்தை ஆண்டவரே கேட்கவும், உம்முடைய அழைப்பை எங்களுடைய இருதயம் உணர்ந்து கொள்ளவும், நாங்கள் அதை ஆண்டவரை பின்பற்றவும் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த செய்தியை கூட ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே தருகிறேன், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.
பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் நான்காம் வாக்கியத்தை படியுங்க. ஒன்னிலிருந்து படியுங்க, முதலாம் வசனத்திலிருந்து படியுங்க.
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில்,
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால்
நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரொருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு
ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள்.
ஜாக்கிரதையா இருங்கள். உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல
உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு.
ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு.
அதில் உள்ள பகுதியை நீங்கள் படித்து பாருங்க. இந்த பகுதியை வலியுறுத்துகிறது என்னவென்றால் ஒரே நம்பிக்கை. அதாவது ஏழு உதாரணங்கள் கொடுக்கப்படுகின்றன. ஒரே நம்பிக்கை, ஒரே சரீரம், ஒரே ஆவி, ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம், ஒரே தேவன். பிரியமானவர்களே, இதையெல்லாம் அவர் எதற்காக இங்கே குறிப்பிடுகிறார் என்றால், வித்தியாச வித்தியாசமான ஆண்டவர் நமக்கு இல்லை. ஒரே தேவன், ஒரே பிதா நமக்கு உண்டு. அதே போல் ஒரே ஞான ஸ்நானம். இன்னைக்கு நிறைய பேர் ப நிறைய ஞான ஸ்நானம் எடுக்காங்க. கேட்டால் முந்தினது தப்புன்றாங்க. அப்புறம் இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இப்போ எடுத்தது தப்புன்றாங்க. ஞானஸ்நானமே சாட்சியாக இருக்க வேண்டியதுதான். இவங்க ரகசியமாக டபுள் ஆக்ட் பண்ணுறது. இங்கே இந்த சபைக்கு ஒரு மாதிரி, இங்கே இருக்கிற மாதிரி இங்கே ஒன்று பண்ணிக்கிறது, அங்கே ஒன்று பண்ணிக்கிறது. ஆனால் இங்கே பவுல் என்ன எழுதுறாரு? ஒரே ஞானஸ்நானம், ஒன்லி பேப்டிசம், ஒன்லி பேப்டிசம். அப்புறம் இன்னும் எதாவது போட்டிருக்கு? ஒரே ஆவி, ஒரே சரீரம், சபை. ஆவிக்குரிய திருச்சபை ஒரே சபை தான். நிறைய பேர் சபையை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். எங்கள் சபை தான் பரலோகத்துக்கு போகும், நாங்கள்லாம் மணவாட்டி சபைகள் அப்படி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள். ஆவிக்குரிய திருச்சபை, புலன்களில் ஒன்றாகிய கண்களுக்கு புலப்படாத ஆவிக்குரிய திருச்சபை. பரிசுத்தவான்கள் எங்கும் இருக்கிறார்கள், எங்கும் இருக்கிறார்கள், எல்லா சபையிலும் இருப்பாங்க. பிரியமானவர்களே, உண்மை மொத்தமாக தேடுவது தேவனுடைய பிள்ளைகள். அந்த அந்த திருச்சபையை தான் இங்கே ஒரே சரீரம் என்று பவுல் குறிப்பிடுகிறார். ஒரே திருச்சபை, உண்மையான திருச்சபை, மனம் திரும்பின மக்கள் கூடியிருக்கிற திருச்சபை, கண்ணுக்கு புலப்படாத திருச்சபை, எங்கும் நிறைந்திருக்கிற திருச்சபை. இதெல்லாம் அவர் எழுதுறாரு. எழுதிட்டு வரும்போது இன்னொன்னு எழுதுறாரு, ஒரே நம்பிக்கை என்று எழுதுகிறார். அது என்ன ஒரே நம்பிக்கை? ஒரே நம்பிக்கைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அவர் இங்கே சொல்லுகிறார். படிங்க, உம் நான்காம் வாக்கியம் படிங்க.
உங்களுக்கு உண்டான அழைப்பினால்
உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு.
நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும்.
ஒரே நம்பிக்கை என்றால் ஒரே சத்தியம், ஒரே சத்தியம், ஒரே சத்தியத்திற்கு நீ அழைக்கப்பட்டிருக்கிற. யூதா நிருபம் எடுங்க. யூதா நிருபத்திலே மூன்றாம் வசனத்தை படிங்க. பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாக இருக்கையில்,
பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாக பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புக் கொடுக்கப்பட்ட
பரிசுத்தவான்களுக்கு, அதை கொஞ்சம் கவனமா பாருங்க, பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது.
ஒரு விசை ஒப்புக் கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும். உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு
ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக.
ஒரே நம்பிக்கைக்காக, ஒரே நம்பிக்கைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட அந்த விசுவாசத்திற்காக நீங்கள் போராட வேண்டும். இங்கே என்ன அந்த விசுவாசம், இந்த நம்பிக்கை எல்லாம் எதை காட்டுகிறது? சரியான அடிப்படையான வேதத்திற்கு முரண் இல்லாத முழுக்க முழுக்க தேவ வசனத்தோடு ஒத்து போகிற சத்தியங்கள். அதைத்தான் இங்கே நம்பிக்கை என்று குறிப்பிடுகிறார், அங்கே ஒரே விசுவாசம் என்று குறிப்பிடுகிறார். ஏனென்றால் பிலிப்பி சபையிலே பல பிரிவினைகள் வந்துவிட்டன. அதே போல யூதாவின் காலங்களிலே நிறைய கள்ள உபதேசங்கள் வந்துவிட்டன. சத்தியத்துக்காக நிற்க வேண்டும், சத்தியத்துக்காக போராட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர் அங்கே ஒரே விசுவாசத்திற்காக உங்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட ஒரே அந்த அடிப்படை சத்தியத்திற்காக நீங்கள் போராட வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அடிப்படையான சில சத்தியங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். வேதவசனத்துக்கு முரண் இல்லாத, வேதவசனத்துக்கு மாறாக இல்லாத அடிப்படையான சத்தியங்களை அவர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அதிலிருந்து பிறழ்வது, அதற்கு மாறாக இந்த காற்றில் அசையும் நாணலை போல இப்படிப்பட்ட உறுதி இல்லாத ஒரு நிலை இருக்கக்கூடாது. அதற்கு ஆண்டவர் உன்னை அழைக்கவில்லை. நீ சத்தியத்திலே உறுதியுள்ளவனாக இருக்க வேண்டும். அதைத்தான் அந்த பகுதியை வலியுறுத்துகிறது. சத்தியத்திலே உறுதியுள்ளவனாக இருக்க வேண்டும். சில நாட்களுக்கு முன்பு ஒரு சகோதரனுடைய ஆறுதல் ஜெபக்கூட்டம் நடந்தது சிவகாசியில். உங்களுக்கு தெ சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சகோதரன் தன்ராஜ் அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு போய்விட்டார்கள். அவருடைய நாற்பதாவது நாள் ஜெபக்கூட்டம் நடந்தது. அதில் பேசும்படியாக சொன்னார்கள். அங்கே சொல்லும்போது நான் இதைத்தான் குறிப்பிட்டு வலியுறுத்தி சொன்னேன். அண்ணன் சகோதரன் தன்ராஜ் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு வெற்றி வாழ்க்கையாக அமைந்தது. ஏனென்றால் நான் அவரோடு பழகிய காலத்திலிருந்து ஏறத்தாழ சமீப காலம் வரை அவர் சத்தியத்தில் உண்மையுள்ளவராக இருந்தார். கொஞ்சம் கூட இங்கெங்கே அசைஞ்சு கொடுக்கறதே கிடையாது. ஆரம்பத்தில் படித்த சத்தியம், சில சத்தியங்களை குறிப்பிட்டு காட்டினேன். அதில் ஆரம்பத்திலே கொண்டிருந்த அந்த ஒரு காரியம், சுத்த இதயம், நல்ல மனசாட்சி.
அதெல்லாம் அவர் ரொம்ப அப்படி தீயா நிற்பார். சுத்த இருதயம், நல்ல மனசாட்சி தான் பேசுவார். சுத்த இருதயம், நல்ல மனசாட்சி இருக்கா? இல்லை, நீ பரலோகம் போக முடியாது. அடுத்தது இன்னொன்று, ஜீல் ஃபார் the Lord, ஆண்டவருக்கென்று ஒரு வைராக்கியம் அவருக்கு இருந்தது. பிரியமானவர்களே, சத்தியத்திலே பிடிப்பு இருக்க வேண்டும். ஆளுக்கு ஏத்தாப்புல, ஆட்களுக்கு ஏத்தாப்புல, காலத்துக்கு ஏத்தாப்புல, அதுக்கு பேர் சத்தியமா? மாறிக்கொண்டே இருந்தால் அதுக்கு பேர் சத்தியமா? சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸ் வந்தது, வேதாகமத்தையே மாற்ற போறாராம். இந்த வேதம் இது பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தையதான் அது. இப்போ உள்ள மக்களுக்கு இது ஒத்து போகாதான். அதனால புது வேதாகமாக எழுதுறதுக்கு ஒழுங்கு செய்துக்கிட்டு இருக்காங்களாம். பெரிய மன்னர்களே, காலங்கள் எப்படியோ போய்கொண்டிருக்கின்றன. ஆனால் அதைத்தான் இங்கே யூதா மனதிலே வைத்து உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட ஒரே விசுவாசத்துக்காக நீ போராட வேண்டும் என்று அவர் இங்கே வலியுறுத்தினார். சத்தியத்தில் உறுதியாக இருக்கணும். ஒன்று ஒரு சகோதரனை சந்திக்கேன். அவரு, அண்ணே முன்னால மாதிரியெல்லாம் பாடுறது கஷ்டம்னே அப்படின்னாரு. என்ன தம்பி அப்படின்னு. அண்ணே இப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் போகிறோம், அங்கே போய் ஒரு லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் அல்லது வேறு ஏதாவது ஒரு இதுக்கு போனால் உடனே ஏதாவது பணம் கேட்குறான். அது எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? அது எப்படி? இவர் இங்கே மணந்துருன்னு வருங்க, எங்கே ப்ரேயர் ஃபெலோஷிப்பில் மனம் நம்ம கூட பிறந்து வளர்ந்தவர், நம்ம கூட மனம் திரும்பினவர் என்ன சொல்கிறாரு? அது எப்படி இப்போ அப்படிலாம் முடியுமானே, அப்படிலாம் வாழ முடியுமா? சுத்த இருதயம் நல்ல மனசாட்சி வேணும்னு சொல்லுது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லைன்னு சொல்லுது. பரிதானம் வாங்குகிறவன் தண்டனைக்கு தப்பான்னு பைபிளில் சொல்லுது. பிரியமானவர்களே, முடியலை, முயற்சி பண்ற ரொம்ப கஷ்டமா இருக்கணே, போய் அழு ஆண்டவர்கிட்ட, உனக்கு தான் ஒரு இடம் இருக்கு, அழுய. அப்படி முடியாது என்று முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். அப்படி ஆளுகளுக்கு தான் இங்கே ஆண்டவர் சொல்றார், ஒரே நம்பிக்கை, அதற்காக நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய், ஒரே சத்தியத்துக்காக நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். சத்தியத்தை மாத்தாத, சத்தியத்தை விலை பேசாத, சத்தியத்தை இடத்துக்கு ஏத்தாப்புல பேசாத, ஆளு ஒரே நம்பிக்கை, அதற்கென்று நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஆண்டவர் அதற்காகத்தான் சத்தியத்துக்கென்று சாட்சியாக நீ நிற்க வேண்டும் என்றுதான் அவர் உன்னை அழைத்திருக்கிறார். நீ இருக்கிற இடங்கள்ல, நீங்க நம்ம இருக்கிற இடங்கள்ல சத்தியத்துக்கு சா ஒரு ஆளா இருந்து செத்தாலும் சரி, சத்தியத்துக்கு சாட்சியா இருந்துட்டு சாகணும்.
சத்தியத்துக்கு சாட்சியா சாகணிய. ஆனா கஷ்டம், பிராக்டிக்கலா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா வாழ்ந்து ஆகணும். அதுக்காக பைபிளை மாற்ற முடியுமா? உனக்கு கஷ்டங்கிறதுனால பைபிளை மாத்திட்டு போகலாமா? பிரியமானவர்களே, ஒரே நம்பிக்கைக்கென்று நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறார். அதனால நீனும் உன் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருக்கணும். அவருடைய அழைப்பு எதற்காக, எப்படி உங்கள் பேரிலே தேடி வந்திருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். அவருடைய அழைப்பின் நோக்கம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறதா என்று பாருங்கள். உங்களை அழைத்தவர் அவருக்கும் உங்களுக்கும் இன்னும் தொடர்பு இருக்கான்னு பாருங்க. அவரை விட்டுட்டு போய் ரொம்ப ரொம்ப காலமாச்சான்னு பாருங்க. அவரோடு சரியாகுங்க. God has chosen us. God has called us. எதுக்கு? போய் கனி கொடுக்கவும் அந்த கனி நிலைத்திருக்கவும் அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதனால் அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தை நாம் உணர்ந்தவர்களாக வாழ வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாளிலே நாம் ஆழமாக மனம் திரும்ப வேண்டும். திசை மாறி போய்விட்டேன் ஆண்டவரே, எய்ம்லெஸ்ஸா லைஃப் போய்விட்டது ஆண்டவரே, ஒரு டிராஜடியா என்னுடைய வாழ்க்கை முடிந்து விடக்கூடாது ஆண்டவரே, சோக முடிவு கொண்ட ஒரு கதையை போல என்னுடைய வாழ்நாள் முடியக்கூடாது ஆண்டவரே. பிரியமானவர்களே, அவர் உன்னை அழைத்திருக்கிறார். இதுவரை அதை நீ உணராம இருந்தீங்கன்னா இன்னைக்கு உணர வேண்டும். இன்னும் ஆண்டவருடைய அழைப்பை கேட்டு மனம் திரும்பாமல் இருந்தால் உணர்ந்து ஆண்டவரிடத்திலே வா. நீ ஆசீர்வாதத்தின் மகனாக வேண்டுமானால் நீ மனம் திரும்பு. அந்தகாரத்திலிருந்து நீ வெளிச்சத்திற்கு வா. அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரத்திற்கு வா. ஆண்டவர் அழைக்கிறார். ரட்சிக்கப்பட்டீங்கன்னா, மனம் திரும்பினீங்கன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையில பங்குள்ளவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்கன்னா, மனம் திரும்பினீங்கன்னா கனி கொடுக்கிறவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். நீங்க மனம் திரும்பினீங்கன்னா ஆசீர்வாதத்தை வழங்குகிறவர்களாக, ஆசீர்வாதத்தின் மக்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய மகிமைக்கு ஒப்பான கிறிஸ்துவின் மகிமையை நாமும் அடைவதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பை அல்லத்தட்ட போகிறீர்களா அல்லது ஏற்றுக்கொள்ள மனம் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? இந்த நாளிலே நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். மறுநாளே அருமையானவர்களே, நாளிலே நம் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே வைப்போம். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கெட்டிக்காரதனத்தினால இல்லை, நம்மகிட்ட உள்ள நல்ல காரியங்களை வச்சு இல்லை, அவருடைய கிருபையின்படி ஒன்றில்லாததுனால நீ பலவீனனாய் இருக்கிறதுனால, வறுமையில் வாடுவதனால, குறைவுள்ளவனாக இருப்பதனால அவர் உன்னை தெரிந்து கொண்டு உன்னை தகுதிப்படுத்தி உன்னை பயன்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கும்போது அவரை மறந்து எவ்வளவு காலம் அலைந்து விட்டோம். அவருடைய அழைப்பின் நோக்கத்தை மறந்து எவ்வளவாக தவறிவிட்டோம். ஆழமாக மனம் திரும்புவோம். தேவன் அந்த கிருபையை நமக்கு தருவாராக. ஆமென்.
அன்பானவர்களே, உங்களுக்கு ஓர் அறிவிப்பு. மெய் விளக்கு இதழாசிரியர் திரு சாந்தகுமார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு ஒளிரும் வாழ்வு என்ற புத்தக வடிவில் வெளிவந்துள்ளது. இதை வாங்கி பயன் பெற வேண்டுகிறோம். இதில் கிடைக்கும் வருமானத்தை கால்வரி சாப்பல் ட்ரஸ்டில் பயிலும் குழந்தைகளின் தேவைக்காக கொடுப்பதாக வாக்களித்து கொடுத்தும் வருகிறோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்பது நான்கு சுழியம் எட்டு மூன்று எட்டு எட்டு ஏழு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது ஒன்பது நான்கு. நன்றி.